சொண்டோ. Hello guys, welcome back to G S K Veera vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மலைக்கோட்டையோட அடிவாரத்தில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையானது வந்து இந்திய தொழில்துறையோட கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. அவங்களோட ஆராய்ச்சிப்படி இந்த கோட்டையோட வரலாறு என்ன அப்படின்றத இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த மலைக்கோட்டையை பொறுத்தவரையும் இந்த மலைக்கோட்டையோட உயரமானது வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் அடி உயரங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த மலைக்கோட்டை மேலே நம்ம போகிறதுக்கு கொஞ்சம் பல படிக்கட்டுகள் ஏறி தான் இந்த மலைக்கோட்டைக்கு மேலே போகிற மாதிரி இருக்குது. இந்த மலைக்கோட்டையோட மேலே வந்து ஏகப்பட்ட பாதாள அறைகள் இருக்குங்க. அந்த அறைகளை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த கோட்டையோட வரலாறு என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். இதுதாங்க இந்த மலைக்கோட்டை மேலே ஏறி போகிறதுக்கான படிக்கட்டுகள். நம்ம இந்த மலையோட மேலே இப்போ வந்துட்டோங்க. மலை மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட நுழைவாயில் நுழைவாயில் உள்ளே போக போகிறோம். இந்த நுழைவாயிலேயே அந்த காலத்தில் போடப்பட்ட கதவு. கேட்டே கொஞ்சம் பயங்கரமாக இருக்குங்க. பயங்கர திக்னஸோட இதுலேயே ஒரு சின்ன டோர் போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த கதவை மூடிட்டோம்னா ஆட்கள் மட்டும் வெளியே போயிட்டு வர்ற மாதிரி இந்த சின்ன கதவு போட்டிருக்காங்க. இந்த முதல் நுழைவாயில் உள்ள நுழைஞ்ச உடனே ரெண்டு அறைகள் இருக்குங்க. இந்த ரெண்டு அறைகளுமே கண்டிப்பாக காவலாளிகள் இங்கேருந்து காவ காக்கிறதுக்காக தான் இந்த அறைகள் இருக்கும். இந்த நுழைவாயில் உள்ளே வந்த உடனே நமக்கு இங்கே இன்னொரு நுழைவாயில் இருக்குது. இந்த நுழைவாயில் உள்ளே போய் தான் நம்ம வந்து கோட்டையை சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த நுழைவாயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இங்கே பார்த்தீங்கன்னா சறுக்கு படிக்கட்டு மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ அந்த நுழைவாயிலை தாண்டி வந்தாச்சுங்க. அடுத்ததாக கோட்டை உள்ளே போகிற நுழைவாயில் உள்ளே நம்ம நுழைய போகிறோம். இந்த நுழைவாயில் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ரைட் சைடில் பாதாள அறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அறைகள் இருக்குது. பொதுவாக இந்த பாதாள அறைகள் அப்படின்றது கைதிகள் அடைச்சி வைக்கிறதுக்கு, அப்புறம் போர் வீரர்கள் தங்களுடைய போர் யுக்திகளை வந்து மற்றவர்கள் தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பதுங்கியிருந்து போர் பயிற்சி எடுப்பாங்க. அதுக்காக அப்புறம் மன்னர்கள், மன்னர் வம்சத்தை சேர்ந்தவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இந்த பாதாள சிறைகள், பாதாள சுரங்கம் இது போன்று பயன்படுத்தினாங்க.
இந்த பாதாள அறையை எப்படி உருவாக்கிறாங்கன்னா, ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு மாதிரி, அதாவது ஒரு லேயர் மாதிரி, ஒரு படிக்கட்டு லேயர் மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போ நான் ஒரு அறையில் இருக்கேங்க. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு அறைக்கு போகணும் அப்படின்னா நான் ஒரு ரெண்டு மூணு படிக்கட்டு கீழே இறங்கி போகணும். நான் இங்கேருந்து அடுத்த அறைக்கு போகணும் அப்படின்னா இங்கே ஒரு படிக்கட்டு கீழே இறங்கி போகணுங்க. இந்த மாதிரி ஒரு லேயராக தான் இந்த அறையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த பாதாள அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி உள்ளே வர்றதுக்காக எவ்வளோ அழகாக ஒளி படுற மாதிரி அமைச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த பாதாள அறைகள் வந்து கண்டிப்பாக போர் வீரர்கள் போர் பயிற்சி எடுக்கிறதுக்கும் அப்புறம் போர் வீரர்கள் தங்குறதுக்கும் பயன்படுத்தியிருக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பாதாள அறையானது வந்து நல்ல அகலமாக நல்ல ஒரு வசதியோடு கட்டியிருக்காங்க. கைதிகள் அடைக்கக்கூடிய சிறையானது வந்து ரொம்ப சின்னதாகவும் அவங்க ஒரு சித்திரவதைப்படுற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த அறையானது வந்து அப்படி இல்லை, நல்லா நீட்டாக தாராளமாக இருக்குது. இங்கே வந்து போகிறவங்க தான் இந்த செவுத்துல வந்து கிறுக்கி கிறுக்கி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தப்பாக யாரும் பண்ணாதீங்க. இந்த நுழைவாயில் உள்ளே வந்து தாங்க ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த பாதாள அறைகளை பார்த்தோம். இப்போ இதை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. நுழைவாயிலோட ரைட் சைடில் உள்ள பாதாள அறைகளை பார்த்தாச்சுங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைட்லையும் பாதாள அறைகள் இருக்குங்க, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அறைகளை விட இந்த அறைகள் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இந்த பாதாள அறை வந்து கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது இந்த அறை. இதுதாங்க அந்த பாதாள அறையோட மேல் பரப்பு. இந்த கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அறைகள் வந்து ஏகப்பட்டது கட்டியிருக்காங்க. இந்த அறைகள் எதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றத உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த கோட்டையை வந்து யாரும் வந்து தாக்க முயற்சி பண்ணுறாங்களா இல்லை எதிரிகள் யாரும் உள்ளே வராங்களா அப்படின்னு ஒரு அறையில் ஒரு காவலாளி இருந்துக்கிட்டு மூணு திசையிலும் வந்து வாட்ச் பண்ணுவாருங்க.
இந்த கோட்டையை நம்ம முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோட்டையை வந்து யார் யார் ஆட்சி பண்ணியிருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துருவோங்க. அதாவது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வந்து பாண்டியர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களிடமிருந்து கரிகால சோழன் அவர் வந்து கைப்பற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆறாம் நூற்றாண்டில் வந்து பல்லவர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து மீண்டும் வந்து சோழர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து மீண்டும் பாண்டியர்கள் அவங்க கிட்டே இந்த கோட்டையானது போகுது. அவங்க கிட்ட இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு வந்து விஜயநகர பேரரசு வந்து இந்த கோட்டையில் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. விஜயநகர பேரரசு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஹரிகரர் அப்புறம் புக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சகோதரர்களால் உருவாக்கப்பட்டது தாங்க விஜயநகர பேரரசு. அவங்க வந்து கர்நாடகா மாநிலத்தில் இப்போ இருக்கக்கூடிய அம்பி அப்படின்ற ஊரை வந்து தலைமையிடமாக கொண்டு விஜயநகர பேரரசை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெனுகொண்டா அப்படின்ற ஊரை வந்து அவங்க இரண்டாவது தலைநகரமாக கொண்டு அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அவங்க தாங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த திண்டுக்கல் கோட்டையை வந்து அவங்க வந்து கைப்பற்றி அவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது தாங்க ஆயிரத்தி அறநூற்றி ஐந்தாம் ஆண்டு முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்ற ஒரு நாயக்கர் மன்னரால் இந்த மலை மேலே பிரம்மாண்டமாக கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கு. மிகவும் பிரம்மாண்டமாக அவர் வந்து பராமரிச்சிருக்காரு. இப்போ அவர் கட்டின கோட்டை தான் தொல்லியல் துறை ஆராய்ச்சியில் வரலாறாக பேசப்படுதுங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா மைசூர் ராஜ்யம் அவங்க வந்து வெங்கடராயர் அப்படின்றவரோட தலைமையில் இந்த கோட்டையை வந்து கைப்பற்றி அவங்க ஆட்சியில் கொண்டு வராங்க. அவங்க ஆட்சி கொண்டு வரும்போது வெங்கடராயர் அப்படின்றவர் வந்து இந்த கோட்டையை வந்து ஆட்சி பண்ணுறாரு. அவர் ஆட்சி பண்ணும்போது இங்கே உள்ள மக்கள் யாருமே அவருக்கு வந்து வரி தரலங்க. அதனாலே அவரால் சரியாக ஆட்சி பண்ண முடியல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா மைசூர் ராஜ்யத்திலிருந்து ஹைதர் அலி, ஹைதர் அலி யாருன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் ராஜ்யத்தில் ஒரு இராணுவ தளபதியாக இருந்து அதுக்கப்புறம் மைசூர் ராஜ்யத்துக்கே மன்னராக ஆனவருங்க. அவர் வந்து இந்த கோட்டையில் வந்து ஆட்சி பண்ணுறாருங்க. ஹைதர் அலி ஆட்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுங்க அவர் ஆட்சி பண்ணுறாரு. அவர் ஆட்சி பண்ணும்போது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து போர் தொடுத்து வராங்க இந்த கோட்டை மீது, இந்த கோட்டையை கைப்பற்றணும் அப்படின்னு. அப்படி வரும்பொழுது பிரிட்டிஷும் மைசூர் ராஜ்யமும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் பேரில் வந்து பிரிட்டிஷ் வந்து அவங்க போர் தொடுக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் வந்து திப்பு சுல்தான், அதாவது ஹைதர் அலியோட பையன் திப்பு சுல்தான் வந்து மன்னராக முடிசூடுறாருங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் இந்த கோட்டையானது வந்து பிரிட்டிஷோட ஆட்சியில் தாங்க இருந்திருக்கு. நான் கூட இப்போ நம்ம பார்த்து தெரியுங்களா பாதாள அறைகள், அது மட்டும் தான் அந்த கோட்டை மேலே இருக்குது அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் சுற்றி ஏகப்பட்ட பாதாள அறைகள் இருக்குது. அதையே நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுதாங்க இன்னொரு பாதாள அறை. இது வந்து கண்டிப்பாக ஒரு சிறைச்சாலையாக தாங்க இருந்திருக்கணும். ஏன்னா முன்னாடி நம்ம பார்த்த பாதாள அறைகளோட இந்த பாதாள அறையானது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது.
யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்தில் இந்த பாதாள சிறையில் வந்து எவ்வளோ அடிமைகள், எவ்வளோ போர் வீரர்கள், எவ்வளோ பேர் அடைச்சி வச்சுருந்துருப்பாங்க. என் மூஞ்சே பாருங்களேன், அந்த பாதாள அறைக்குள்ளே வந்து சூரிய வெளிச்சத்தில் தான் தெரியுது. சொண்டோ பயங்கரமாக எக்கோ அடிக்குதுங்க பேசுறது. அந்த கடைசியிலேருந்து கிட்டத்தட்ட இந்த கடைசி வரைக்குங்க ஃபுல்லாக பாதாள அறைகள் தாங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு இந்த மலையை சுற்றி வெறும் பாதாள அறைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த கோட்டை மேலே செங்கற்களை பயன்படுத்தி கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க. இந்த கட்டிடங்கள் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது. பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த கட்டிடத்தை வந்து சமைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா இந்த கட்டிடம் மேலே பாருங்களேன், எல்லாம் கறி பிடிச்சி போய் கிடக்கு. இந்த இடத்துல வந்து சமையல் பொருட்கள், அப்புறம் பாத்திரம், தண்ணி இந்த மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. இங்கே இங்கெல்லாம் அடுப்பு வச்சுருந்துருக்கலாம். நம்ம இன்றைக்கும் சமையல் கட்டில் இந்த மாதிரியான அமைப்பில் கட்டுவோம். கட்டிடங்களை கட்டினவங்க கூட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தான் அவங்க பேர் எழுதி வைக்கிறாங்க. நம்ம பசங்க கிடைக்கிற எல்லா பக்கமும் பேர் எழுதி வைக்கிறாங்க. இந்த ஒரு அறையை மட்டும் தாங்க பார்க்க முடியுது. பக்கத்தில் இருக்கிற அறையை அது வந்து பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த அறையானது வந்து பூட்டி இருக்கு. இந்த அறையிலேயே இந்த கதவை உடச்சி எடுத்துட்டாங்க. அதனால தான் உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இந்த மலைக்கோட்டையோட மேலே வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க, அபிராமி அம்மன் சொல்லிட்டு. அந்த கோவில் இப்போ வழிபடக்கூடிய நிலைமையில இருக்கா இல்லை பூட்டி இருக்கா அப்படின்றது தெரில. இந்த கோட்டையோட மேலே வந்து முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள் இருக்குங்க. இங்கே ஒரு பீரங்கி பாருங்கள், சிதறி கிடக்கு, அசைக்க கூட முடியாது போல். இங்கே ஒரு பீரங்கி இருக்குது பாருங்கள், பயன்பாட்டிலே இருந்திருக்கும் போல். அந்த பீரங்கி அப்படியே இதே இடத்துலயே இருக்குது. செம்ம ஸ்ட்ராங்குங்க, கொஞ்சம் கூட அசையலை. இந்த பீரங்கியோட முகனையில் பீரங்கி குண்டு அப்படியே இருக்குங்க. இங்கே ஒரு பெரிய சுனை ஒன்று இருக்குது. இந்த தண்ணி நல்லா பியூராக க்ளீனாக இருக்குங்க. ஆனால் என்ன குப்பைங்கள்லாம் அந்த ஓரத்தில் இருக்குது பாருங்க. இப்போ நம்ம அபிராமி அம்மன் கோவிலுக்கு போனோம்னா இது மேலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறி மேலே போகணும். இப்போ அடுத்ததான் நம்ம கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அந்த கோவில் தான் இந்த மலையோட டாப்பு உச்சி. அந்த மலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. இந்த மலையோட உச்சியில் தான் அபிராமி அம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலை சிவன் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் உள்ளே வந்து நம்ம போய் வழிபட முடியாதுங்க, ஏன்னா கோவில் வந்து பூட்டி இருக்குது.
இதுதாங்க நான் சொன்ன கோவில். உள்ள சிலை இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் கோவில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலானது வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்றாங்க. இந்த மாதிரி கற்களை பயன்படுத்தி கட்டக்கூடிய கோவில்களை வந்து நம்ம வந்து கற்றலை கோவில்கள் அப்படின்னு சொல்லுவோம். கற்களை அடுக்கி அடுக்கி கட்டக்கூடிய கோவில்களை. இந்த கோவிலோட வாசல்லே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாறைகளில் செதுக்கியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரைகளை கட்டி போடுறதுக்காக. ஏன்னா அந்த காலத்தில் வீரர்களாக இருக்கட்டும் மன்னர்களாக இருக்கட்டும் மலை மேலே குதிரையில் தான் வருவாங்க. அப்படி வரும்பொழுது அதை வந்து கட்டி போடுறதுக்காக இந்த மாதிரி பாறையில் செதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துல கேப் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த கோட்டையோட மேலே இருக்க கோவிலை சுற்றி பார்த்தாச்சுங்க. அடுத்தது இந்த கோட்டையோட மேலே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களை நம்ம பார்ப்போங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு கட்டிடத்தை பார்த்துருப்போம், அதை வந்து நம்ம சமையலறை அப்படின்னு சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கட்டிடங்கள் வந்து கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் இங்கே ஒரு கட்டிடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க. இது எல்லாமே பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது தாங்க. இங்கே ஒரு கட்டிடம் இருக்குங்க, இதுவும் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது தான். கீழே இறங்கி வந்தாங்களா? இந்த கட்டிடமானது வந்து கண்டிப்பாக ஒரு ஆயுத கிடங்காக தாங்க இருந்திருக்கணும். ஏன்னா வெடிபொருட்கள் அப்புறம் வந்து ஆயுதங்களை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு தான் இந்த அறையானது வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளே வந்து எந்த வித சிறு கேப்பும் கிடையாது, ஒரு ஜன்னல் எதுவுமே கிடையாதுங்க.
இங்கே வந்து இன்னொரு மிகப்பெரிய சுனையானது வந்து ஒன்று இருக்குங்க. நிறைய பாறைகளை வெட்டப்பட்டு சுனைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதாங்க அந்த சுனை. ஏதோ நதி போல் இருக்குது பாருங்கள். மழை பெய்யும் பொழுது இந்த மலை மேலே படக்கூடிய மழை தண்ணீரானது கரெக்டாக இந்த சுனையில் வந்து விழணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக அந்த மலையில் வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். ஒரு வாக்கியா மாதிரி வெட்டியிருக்காங்க சின்னதாக. இது வழியாக தண்ணீரானது வந்து சுனையில் விழும் பொழுது அவங்களுக்கு வேண்டிய தண்ணீரானது கிடச்சிரும். இந்த சுனையோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அறைகள் இருக்குது. அந்த அறைகள் எல்லாமே வந்து இப்போ பூட்டி தாங்க இருக்குது. மிகவும் ஒரு அற்புதமான கோட்டை தாங்க இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையானது. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. உங்களுக்கும் டைம் கிடச்சா இந்த கோட்டையை வந்து சுற்றி பாருங்கள். திண்டுக்கலுக்கு திண்டுக்கல் அப்படின்ற ஒரு பேர் வர காரணமே இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏகப்பட்ட பாதாள அறைகள் இருக்குது. ஆமாம், இந்த மலைக்கோட்டையோட உச்சியில் வந்து கோவில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலும் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப அழகாக கட்டின நயத்துடன் கட்டியிருக்காங்க. கற்றலை கோவில்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கோட்டைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு டைப் பண்ணாவே கரெக்டான லொக்கேஷன் வந்து அதில் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஆதார் கார்டு, அப்படி இல்லாட்டி லைசன்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஐடி கார்டு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் ஒன்று எடுத்துகிட்டு வரணுங்க. கோட்டையை சுற்றி பார்க்க ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் மூலியமாக ஸ்கேன் பண்ணி ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், இந்த விளாக் இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணுவோம். Okay, bye.